வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு திருவையாறில் இருந்து கும்பகோணம் போகிற ரோட்டில் இருக்க திங்களூரில் இருக்கும் ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோயிலுக்கு தான் போகிறோம். இந்த திருக்கோயில் ஒரு நவகிரக திருக்கோயிலில் ஒன்று. இது நவகிரகங்களில் சந்திரனுக்கு உண்டான திருக்கோயில் இது. இந்த கோயிலோட மூலவர் கைலாயநாதர். இங்கே இருக்கக்கூடிய தாயார் பெரியநாயகி அம்மன். இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தம் சந்திர புஷ்கரணி தீர்த்தம். இந்த கோயில் தேவார வைப்பு தலங்களில் ஒன்றாகவும் தேவார பாடல்களில் பாடப்பட்ட ஒரு தலமாகவும் இருக்குது. புராண கதைகளின்படி இந்த கோயில் சந்திர பகவான் தன்னுடைய அழகை இழந்து அதை திரும்ப பெறுவதற்காக தொடர்ந்து கைலாயநாதரை தவம் செய்து அதன் மூலம் தன்னுடைய அழகையும் தன்னுடைய சக்தியும் பெற்றாருங்கிறது இங்கே இருக்கிற ஸ்தல வரலாறு. இந்த திருக்கோயில் திருவையாறிலிருந்து 3 கிலோமீட்டர் மெயின் ரோட்டில் வந்தோம்னா மெயின் ரோட்டில் இருந்து ஒரு 1 கிலோமீட்டர் அழகான பசுமையான ஒரு கிராமத்துக்கு உள்ளே இருக்குது. இங்கே தான் இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்க தலத்தில் தான் அப்பூதி அடிகள் அப்படிங்கிற சிவாச்சாரியார் பிறந்த ஊரும் இது. அப்பூதி அடிகளார் 63 நாயன்மார்களில் ஒருவர். இந்த திருத்தலத்தை பற்றி சுந்தரரும் திருநாவுக்கரசும் தங்கள் ஊர பதிகங்களில் பாடியிருக்காங்க. இந்த திருக்கோயிலோட ஒரு சிறப்பான விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, பங்குனி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு சந்திரன் தன்னுடைய கதிர்களை இங்கே இருக்கிற கைலாயநாதர் மேலே படுற மாதிரி பண்ணுறாரு. அது ரொம்பவும் விசேஷமான ஒரு விஷயமாக இந்த கோயிலில் அமைஞ்சிருக்கு. அதே போல் பங்குனி மாதம் உத்தரத்தன்னைக்கு காலையில் 6 மணிக்கு சூரியனோட கதிர்கள் லிங்கத்தின் மேலே படுவதால் சூரிய பூஜையும் மாலையில் சந்திர பூஜையும் ஒரே நாளில் பண்ணுறாங்க. இந்த கோயிலில் சந்திரன் தனியாக ஒரு சன்னதியில் இருக்கார். அவருக்கு லட்சார்ச்சனையும் மற்றும் நெய்விளக்கு ஏற்றி பூஜைகளும் செய்கிறாங்க. இந்த கோயிலை சின்ன சின்ன சன்னதிகளில் சூரிய பகவான், பைரவர், முருகர், விநாயகர் போன்றோர்களோட தனித்தனி சன்னதியும் அமைஞ்சிருக்கு. சந்திரன் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கோயிலில் போய் சிறப்பு பூஜைகள் செஞ்சு நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுறாங்க. புதிதாக குழந்தைக்கு அன்னம் சோறு ஊட்டுறவங்க இந்த கோயிலில் வந்து தான் முதலில் அன்னம் கொடுத்து துவங்கி வைக்கிறாங்க. இந்த கோயிலில் வாழ்ந்த அப்பூதிரி அதிகளால் வாழ்ந்த காலத்தில் இந்த கோயிலை சுற்றி பல பாடசாலை, தர்மசாலை, கோசாலை, தண்ணீர் பஞ்சல்லாம் அமைச்சு ரொம்ப சிறப்பாகவும் பார்த்துக்கிட்டு அப்பூதி அடிகளாரோட தனியாக ஒரு சிலையும் சன்னதியும் இந்த கோயிலில் இருக்குது. நவகிரக கோயிலில் இது ரெண்டாவது ஸ்தலமாகவும் இருக்குது. இந்த கோயில் காலையில் 6 மணியிலிருந்து மதியம் 12 மணி வரைக்கும், மாலை 4 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் திறந்திருக்கு. திருவையாறில் இருந்து கும்பகோணம் போகிற சாலையில் திருப்பழனம் அப்படிங்கிற ஊரில் இறங்கினா அங்கேருந்து சுமார் 1 கிலோமீட்டர் போனோம்னா இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்க திங்களூர் வந்துடும்.
பித்தா பிறைசூடி அப்படிங்கிற வரிகளில் இருந்து சந்திரனை சிவபெருமான் தன்னையோட தலையில் வைத்து ஆடுறாரு. அப்படிங்கிறப்போ சந்திரன் எவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தவருங்கிற நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த சந்திரன் குடிகொண்டிருக்க இந்த சந்திர ஸ்தலமான திங்களூருக்கு போய் எல்லோரும் பயனடையணும்னு வேண்டிக்கிறேன். இன்னும் வரும் வீடியோக்களில் நவகிரக ஸ்தலங்கள் பற்றின மற்ற ஸ்தலங்களோட வீடியோவும் நான் போடுறேன். இன்னும் இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் வருவதற்கு எல்லோரும் நம்ம சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.